ஹாய் உறவுகளே, சொந்தங்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நான் இந்த வீடியோ எதுக்கு பதிவுன்னா, நம்ம தம்பி யூடியூபர் Rahul தம்பியோட அந்த இறப்பு நமக்கு எல்லாருக்குமே வருத்தத்தை கொடுத்துருக்கு. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதை நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு தான் ஆறுதல் சொன்னாலும் அது எங்கே பக்கமானு தெரியாது, நம்மளுக்கு ஊர் பேர்லாம் தெரியாது. நான் அவரோட வீடியோ நான் நிறைய ரசித்து பார்ப்பேன். எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் அவர்னா அவரோட திறமையை காட்டி அவர் நல்லா நல்லா தான் அவருக்கு நிறைய அவங்களுக்கு நிறைய ரசிகர் இருந்தாங்க. யாரோட மண்முறை ம மனசை புண்படுத்துகிற மாதிரி இல்லாமல் நல்லா காமெடியாக இருக்கும் அவரோட வீடியோ. நானும் நிறைய பார்ப்பேன். நானும் ஒரு ரசிகன் தான். என்னோட தம்பி மாதிரி தான் அவரும். ஏன்னா நானும் ஒரு யூடியூபரு. நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நான் மற்ற நிறைய அந்த யூடியூப் சேனலுக்கிட்ட நான் வேண்டிக்கிறது என்னென்னா, நீங்கள் தப்பான கமாண்ட் போடாதீங்க. இறந்துட்டார் நம்ம தம்பி தாங்க. நம்ம நம்ம வீட்டில் பிறந்திருந்தா, நம்ம வீட்டில் அப்படி ஒரு இறப்பு இறந்துருந்தா நம்ம அப்படியெல்லாம் பண்ணுவோமா? நீங்கள் நிறைய இவர் தான் இற இவர்னால தான் இது இறந்தாரோ, இவர் கா காரணத்தினால அது இவர் இறந்தாரு, அப்படி சும்மா வீடியோக்காக வியூவர்ஸுக்காக நீங்கள் அந்த வீடியோ பார்க்கறதுக்காக வருமானம் வரணுக்காக நீங்கள் அப்படி வீடியோவெல்லாம் தயவு செய்து போடாதீங்க. அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுங்க முடிஞ்ச அளவுக்கு. நீங்கள் ஆறுதல் சொல்லாட்டி கூட பரவாயில்ல, கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. ஏன்னா நம்ம இந்த தூங்குறோம், நைட்டு தூங்குறோம், காலையில் எந்திரிப்போமான்னு தெரியாதுங்க. வெளியில் போகிறோம், இந்த மூச்சு நின்னா முடிஞ்சிச்சுங்க. அதுக்குள்ளே ஏன் இந்த மற்றவங்களை துன்புறுத்துற மாதிரி நடந்துக்கிறீங்க? மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. நான் நிறைய யூடியூப் வீடியோலாம் பார்க்கும்போது நான் இந்த வீடியோ போட வேணாம்னு நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு. இந்த அவரை அவர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் நிறைய வீடியோ பண்ணுறீங்க, தப்பு தப்பாக வீடியோ போடுறீங்க, இதனால தான் இறந்தாரு, இதனால தான் இறந்தாரு, இவர் தான் காரணம், அதெல்லாம் வேண்டாங்க. அவர் இறந்துட்டார் தம்பி, நம்ம வீட்டு தம்பி, நமக்கு நம்ம வீட்டில் ஒரு இறப்பு எப்படி இருந்தால் அந்த வருத்தத்தை மட்டும் நீங்கள் தெரிவிங்க. மனசார அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும். அந்த அப்பா அம்மாவுக்கு அவரோட இழப்பு பெரிய ஒரு இழப்பு தான். என்னதான் நம்ம சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் அது நம்ம வெளியிலேருந்து நம்ம ஆயிரத்தை பேசினாலும் அவங்களுக்குள்ள மனசு எவ்வளவு நொந்து போயிருக்கும், எவ்வளவு மனசு இடிஞ்சு போயிருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போடாதீங்க தயவு செய்து. ஏங்க நம்ம எல்லாம் மனிதர்கள் தாங்க, மனிதர்கள் தான். யாரும் எல்லா எல்லா இதுவுமே எல்லா கரெக்டான ஆளுங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க. ஏன் அந்த தம்பியை பற்றி இப்படியெல்லாம் வீடியோ போடாதீங்க, தயவு செய்து வீடியோ போடாதீங்க. எல்லாரும் அவருக்காக ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஏன்னா அவர் நானும் ஒரு யூடியூபர்ன்றதுனால தான் நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நான் நிறையா வீடியோ நான் பார்த்தேன். பார்க்கும்போதெல்லாம் அப்படி அந்தந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு வேண்டாங்க, வேண்டாம், தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், மனசார நான் கும்பிட்றேன். கடவுள் இப்போ தான் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டேன். அந்த தம்பிக்கு ஆத்மாவை சாந்தி கொடுக்கட்டும். அவருக்கு அவ்வளோதான் இந்த பூமியில் வாழ்றதுக்கு கொடுப்பேன்னு அவ்வளோதான் கொடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா தலையில எழுதியிருப்பார், ஈசன் எழுதியிருப்பார், பிரம்மா எழுதி தான் அனுப்புவாங்க, நீ இத்தனை வருஷத்துக்கு இந்தந்த விஷயத்த முடிச்சிடுவான்னு. அவர் வந்த விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவர் கடவுள்கிட்ட போயிட்டாரு. அதே மாதிரி அந்த அப்பா அம்மாவுக்கு, அவங்களோட த சகோதரர், அவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறேன். என்னோட Ungal Amma channel மூலியமாக நான் உங்க நாங்கள் எல்லாரும் எங்களோட குரூப் எல்லாரும் இந்த வருத்தத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அப்பா அம்மா, நாங்கள் ப பரவாயில்ல, நாங்களும் உங்கள் பிள்ளைங்க தான். நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு நீங்கள் இருங்க, செம்ம இருங்க.
எப்பயாவது முடிஞ்சால் நான் ஒரு தடவை உங்களை வந்து நான் நேராக கண்டிப்பாக சந்திப்பேன். அந்த சகோதரி இப்போ தான் சமீபத்தில் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதெல்லாம் பெரிய வருத்தம். என்ன பண்ணுறது, அந்த சகோதரிக்கும் நான் மனசார ஆறுதல் சொல்லிக்கிறேன். எதாக இருந்தாலும் கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் என்ன இருக்குது? இன்னும் ஆறு மாதம் இல்லை ஆறு வருஷம் உட்காந்து அழுதாலும் வரப்போதா? வரமாட்டார் அவர். அவர் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டார். யாருமே வருத்தப்படாதீங்க, தப்பான வீடியோ போடாதீங்க. வருத்தத்துடன் நான் உங்கள் ரவி, Ungal Amma சேனல்லேருந்து நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். தயவு செஞ்சு யார் மனசும் புண்படுத்தாதீங்க. அந்த இறைவன் அருள் ஆசீர்வாதத்தோட அந்த Rahul தம்பிக்கு, என்னோட தம்பி தான் அவர், Rahul தம்பிக்கு நான் அவரோட ஃபேன் தான். Rahul தம்பிக்கு அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும். இறைவன் பாதத்தில் போய் அவரோட ஆத்மா போய் சேரட்டும். அந்த குடும்பத்துக்கு அந்த இறைவனாக இருந்து அந்த Rahul தம்பி அருள் புரியட்டும்னு நான் வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.